ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது ஒரு சில நல்ல காரியங்கள் நடக்கிறத கூட நம்மளுடைய வினைகள் முன்வினைகள் நம்மளை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தும். நடக்க விடாமல் கோவிலுக்கு போகணும்னு நினைப்போம், போக முடியாது. நேற்று நேரம் வரல, நான் கோவிலுக்கு போகிறதுக்கு நேற்று நேரம் வரல. இப்போ அந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு தடைபடும் ஒன்று. ஒரு சில தெய்வங்களை பற்றி நமக்கு இன்னும் ஃபுல்லாக தெரியலை. ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்கள் எல்லாம் இருக்குது. அதாவது ராகு கேது திசைன்னு சொல்லுவா பத்தியலா, ராகு திசை நடக்கிறது கஷ்டப்படுறேன், கேது திசை நடக்கிறது கஷ்டப்படுறேன்லாம் சொல்லுவா எல்லாரும் பத்தியலா. அதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி ஒன்று சொல்கிறேன். அதாவது ஒரு விவசாயி, அவனுக்கு வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கான். பட் ரொம்ப நல்லவன். அவனுக்கு உரிய காசை வச்சுக்கிட்டு பொண்டாட்டியை சந்தோஷமாக வச்சுக்கிறான், குழந்தையில நல்லா பார்த்துக்கிறான். அவன் பாட்டுக்கு அவனுக்கு 1 ரூபா கொடுக்க முடிஞ்சா 2 ரூபா கொடுக்க முடிஞ்சா நம்மளால எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த உதவியை பண்ணிக்கிட்டு அவன் பாட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கான். பட் அவனுக்கு வந்துட்டு ஒரு ஃபீலிங் இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் நல்ல பணக்காரனா இல்லையே, நம்ம நல்லதானே நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஏன் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம அந்த அளவுக்கு என்ன பாவம் பண்ணினோம், அந்த ஃபீலிங் எல்லாம் அவன் மனசுக்குள்ள ஆக்சுவலி ஓடிக்கிட்டே இருக்கு ரொம்ப நாளாக. அப்போ வந்துட்டு அவ ஆத்துல ஒரு நாளைக்கு ஒரு திண்ணையில் ஒரு சிவனடியார் வந்து படுத்துக்கிறார். அன்னைக்கு ராத்திரி அவ ஆத்துல வந்துட்டு அரிசி உப்புமா தான். ஆளுக்கு 2 குட்டிகள், 2 அவர், அவ ஆத்துக்கார, அவர் மனைவி, 2 4 பேருக்கு மட்டும்தான் இருக்கு. அப்போ வந்துட்டு அவர் வந்து சிவனடியார் வந்து இங்கே படுத்துட்டு இருக்காருங்கிறதுக்காக தன்னுடைய நமக்கு இன்னைக்கு ஒரு நாளுக்கு நேக்கு இல்லாட்டியும் தேவலை, நான் அவர் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொண்டு போய் அதை கொடுக்குறார். இதை நீங்கள் சாப்பிட்டு இன்னைக்கு தூங்கிக்கோங்க, நாளை காத்தால கிளம்புங்கோ, எங்கே போகணுமோ நீங்கள் கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ நீ இங்கே உட்காரு, உங்ககிட்ட பேசுகிற நேரம் எனக்கு இன்னைக்கு தான் கிடச்சிருக்கு. ஏன்னா எனக்கு கொடுத்துட்டு உனக்கு இல்லாட்டியும் பரவாயில்லைன்னு என்ன நினச்சி இன்னொருத்தருக்காக நீ பட்டினி கிடக்கலாம்னு நினச்ச பத்தியா, அதனால உன்னுடைய முன்வினைகள் கொஞ்சம் உன்னை விட்டு விலகி போயிடுத்த, அதனால நான் உன்னை பார்த்து பேசுகிற வாய்ப்பு உனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி போன ஜென்மத்தில் நீ வந்துட்டு பெரிய செல்வந்தர், நிறைய காசு வட்டிக்கு கொடுத்து உன் ரொம்ப ரொம்ப அநியாய வட்டி எல்லாம் வாங்கி எல்லாரையும் நிறைய பேரை சபிச்சிருக்கா, உன்னைய நிறைய பேர் மோசம் போயிருக்கா, நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்கா. ஸோ அந்த முன்வினை பயனால நீ இப்போ கஷ்டப்பட்டுக்குன்னு இருக்க. இப்போ நான் உனக்கு ஒரு பைரவருடைய ஒரே ஒரு நாமாவை சொல்கிறேன், அதை நீ சொன்னேன்னாக்கா டெய்லி உனக்கு கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். ஏன்னா இப்போ நல்லது நினச்சதுனால நீ என்னைய பார்த்த, நான் அந்த சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, அதனால நான் சொல்கிறேன். ஏன்னா உன்னுடைய முன்வினை பயன் வந்துட்டு கொஞ்சம் விலகி போயிடுது. ஒரு நல்லது நீ நினச்சதுனால விலகி போனதுனால நான் உன்னை பார்த்து சொல்கிறேன் இப்போ. ஏன்னா பைரவருக்கு ரொம்ப சக்தி, இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஸோ அவருடைய ஒரே ஒரு நாமா, ரொம்ப அருமையான ஒரு நாமாவை நீன்னு இல்லை யார் சொன்னாலுமே நல்லது மட்டுமே நடக்கும். ஒரு நாளைக்கு 11 தடவை சொல்ல, இல்லை 21 தடவை சொல்ல, இல்லை 10 நிமிஷம், இல்லை அரை மணி நேரம், நம்மளால் அது எவ்வளோ ஆனால் மனசார சொல்லணும். ஒரு வாட்டி நாமாவை சொன்னாலும் மனசார சொல்ல, கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். இதோ இந்த நாமம்.
ஓம் ஹ்ரீம் மகா சொர்ண பைரவாய நமக. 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 இதை சொல்லி பாருங்கோ, கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். அவரும் அதே மாதிரி சொல்கிறார். கொஞ்ச நாளையிலேயே அவருக்கு அரசு வேலை கிடைக்கிறது. அரசு வேலைங்கிறது அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் கிடைக்காது. அவருக்கு அந்த வேலை கிடைக்கிறது. ஸோ அவர் ஓரளவுக்கு நல்லா பணக்காரனாகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஸோ அதே மாதிரி இந்த ஒரு நாமத்தை நன்னா நீங்கள் மனசார ஒரு நாளைக்கு 21 முறை குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை காலங்கார்த்தால எழுந்து பல்ல தேய்ச்சிட்டு சொன்னாலும் பரவாயில்லை, கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். ஓம் பைரவா.